காவல்துறையினரை காவல்துறையினரே விசாரிக்கிறாங்கன்றாங்க. இது சரிப்பட்டு வருமா, இல்ல சிபிஐக்கு மாற்ற வேண்டியது அவசியம் தானா?
பொதுவாகவே இங்க நடக்கக்கூடிய எல்லா கொலை சம்பவங்களுமே ஜாதிய ஆதிக்கத்தினுடைய பண்ணக்கூடிய சக்திகள் எல்லாமே என்ன நோக்கத்துல செய்யறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது பகல் இரவு என்ன என்னெல்லாம் கிடையாது. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய தலித்துகள் வந்து தங்களுக்கு அடங்கி வாழணும் அப்படிங்கிற நோக்கம் அதுல இருக்கு. குறிப்பாக தேவர்குல வேளாளர் சமூகத்தை வந்து 90கள்ல வந்து திருப்பி அடிச்சாங்க. அதாவது ஆதிக்கத்துக்கு எதிராக திருப்பி அடிக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நடந்தது. இங்க ஒரு ஆதிக்க மனநிலையில இருக்கக்கூடியவர்களே கொஞ்சம் அஞ்சக்கூடிய அளவுக்கு அது ஒரு யுத்த களமாக இருந்தது. அதனால என்ன ஆச்சுன்னா மீண்டும் தங்களுடைய ஆதிக்கத்தை வந்து வலுவாக கட்டமைக்கிறதுக்காக இப்ப தொடர்ந்து நடக்கக்கூடிய கொலைகளை நம்ம பார்க்க முடியுது. அதுல இந்த ஆணவ கொலைங்கிறதும் ஒரு பகுதியா இருக்கலாம். பட் தொடர்ந்து இங்க சாதி ரீதியான கொலைகள் நடப்பதற்கு காவல்துறை பெரிய பங்கா இருக்குத பார்க்க முடியும்.